காவேரியோட செம்ம நெருக்கமாக சந்தோஷமாக இருக்கிற விஜய் இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா மகாநதி சீரியல் வந்து பயங்கர ரொமான்டிக்கான ஒரு ப்ரோமோ ஒன்று வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் இளம் ஜோடிகளான லக்ஷ்மி பிரியா அண்ட் சுவாமிநாதன் நடிக்க இந்த மகாநதி சீரியல் பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பாகிட்டு வருது. பசுபதி மறுபடியும் வெண்ணிலா மாமா கிட்ட போயிட்டு அவரை குழப்பி ரெண்டு பேருக்குமே திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் போடுறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியாக கோவிலில் வெண்ணிலா மட்டும் அவங்களுடைய டீம் கோவிலில் இருக்கிறது போல் ஷூட்டிங் அதுக்கு ஏற்ற மாதிரியாகவே கோவிலில் வெண்ணிலா அண்ட் அவங்களுடைய டீம் இருக்கிறது மாதிரியான ஃபோட்டோஸ் அண்ட் பிடிஎஸ், அதாவது ஃபோட்டோஷூட் கிளிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்துட்டு வெளியாகி இருந்துச்சு. அண்ட் இன்னொரு பக்கம் காவிரியினுடைய கர்ப்பத்தை தெரிஞ்சுக்கிட்டு விஜய் பயங்கர கொண்டாட்டத்தில் இப்போ இருக்கிறாரு. காவேரியோட தன்னுடைய ஃபார்ம் ஹவுஸ் போயிட்டு காவேரியை சந்தோஷப்படுத்துகிற வகையில் நிறையவே விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி இப்போ வெளியான இந்த ப்ரோமோவை பார்த்து ரசிகர்கள் பலருமே பயங்கர ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஆக்சுவலாக காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தை விஜய்க்கு தெரியாமலேயே இந்த எபிசோடை பார்த்தீங்கன்னா பயங்கர நெகட்டிவாக கொண்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. பட் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக காவேரி ப்ரெக்னென்சி விஷயத்தை பார்த்தீங்கன்னா விஜய் தெரிஞ்சுக்கிற வகையிலையும் அதை பாசிட்டிவாக அவர் ஹேண்டில் பண்ணி இப்போது காவேரியோட சந்தோஷமாக இருக்கிற நிறைய மொமெண்ட்ஸ் எல்லாமே வெளியாகி இப்போ பார்த்தீங்கன்னா மகாநதி சீரியல் விஜய் டிவியுடைய டிஆர்பி எங்கேயோ கொண்டு போக போகுது அப்படிங்கிற மாதிரியாக தான் தெரியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.